மதுரை கடச்சனந்தல்ல அமைஞ்சிருக்கிற அழகான 3BHK வீடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 4.5 சென்ட் லேண்ட்ல 2400 ஸ்கொயர் ஃபீட்ல கிழக்கு பார்த்து மூணு பெட்ரூமோட ஒரு ஹோம் தியேட்டரோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட எலிவேஷன் நல்லா மாடர்னா டிசைன் பண்ணி அதில் ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன்லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் எம்எஸ்ல லேசர் கட்டிங் டிசைனோடையும் வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலோடையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்ல இருந்து என்ட்ரோனே போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு அழகான ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இனோவா கார் பார்க் பண்ற அளவுக்கு இந்த போர்ட்டிகோ நல்ல ஸ்பேசியஸா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோலேருந்து என்ட்ரோனே லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. மெயின் டோர் வெல் பாலிஷ்டு டீக் வுட்லையும் சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவும் லிவிங் ஹாலுக்கு சென்டர்ல பெரிய டிவி கேபினட் ஒன்றும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹை சீலிங்ல அட்ராக்டிவான ஃபால் சீலிங்கும் அழகான ஹேங்கிங் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க மாடுலர் கிச்சன். எல் ஷேப்ல கிரானைட் ஃபினிஷிங்கோட கிச்சன் டாப்பும் ஸ்டோரேஜ்க்காக நிறைய கேபினட்ஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹோம் தியேட்டரோடையும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசிஸாகவும் அழகான ஃபால் சீலிங், அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ஒன் சைடு வால்ல டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணது ரொம்ப அட்ராக்டிவா அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்க ஹோம் தியேட்டர் ரூம். மதுரையில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஹோம் தியேட்டர்ல 5 in 1 surrounding sound சிஸ்டமும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெக்லைனர் சோஃபாவும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசிஸாகவும் வார்ட்ரோப்பும் லாஃப்ட் கபோர்டு இருக்கும். அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வாலில் டார்க் கலர்ல பெயிண்ட் பண்றது ரொம்ப அட்ராக்டிவா அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க தேர்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசிஸாகவும் வென்டிலேஷனுக்காக ரெண்டு பெரிய விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அழகான ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 1,45,00,000 ரூபாய். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா இந்த வீடு வாங்க நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம்.